காய்கறி வாங்கிட்டு வரும்போது இவ்வளோ கருவேப்பிலை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இதை வச்சு உனக்கு லஞ்சுக்கு கருவேப்பிலை தொக்கு சாதம் செஞ்சு கொடுத்துறவா?
வேணாம்மா, கருவேப்பிலை பொடி சாதம் செஞ்சு தரீங்களா?
கருவேப்பிலை பொடி சாதம் வேணுமா உனக்கு? கருவேப்பிலையே சாப்பிடாத குழந்தைங்க, ஒரு கருவேப்பிலையை பார்த்தா கூட தூக்கி போடுற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பரா சாப்பிடுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் வேர்க்கடலை, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் எள்ளு, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திட்டு அதே கடாயில ஒரு டிராப் எண்ணெய் விட்டு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் புளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு கூடவே தேவையான உப்பு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை பொடியை சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வடிச்சு வச்சிருக்க சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸ்க்கு மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட டாலர் செயின் நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கே.
இது வந்து பேர்ல் டாலர் செயின்ங்க. இதை வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்க ஜோஸ்டிமா ஜுவல்ஸ் அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கேன். இது ஃபுல்லாவே பேர்ல்ல வரும். இதுக்கு ஒரு அழகான டாலரும் வரும். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டா அவங்களோட பேஜ் டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பை.